ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரவை பால் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஈவினிங் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் பாதாம் பருப்பு பதினஞ்சு, முந்திரி பருப்பு பதினஞ்சு, நாலு ஏலக்காய் சேர்த்து பவுடரை அரைச்சி எடுத்துக்கணும். நட்ஸ் பவுடர் இந்த அளவில் இருக்கணும். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் அரை கப் ரவை, கோதுமை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு பிஞ்ச் உப்பு, நம்ம கிரைண்ட் பண்ணின நட்ஸ் பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பவுலில் முக்கால் கப் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ரவை வந்து பாலில் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊறணும். ஸோ பவுலை மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான நட்ஸ் பால் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் மூணு கப் பால் சேர்த்துருக்கேன். மூணு கப் பாலும் முக்கால் லிட்டர் அளவு இருக்கும். பால் கொதித்ததும் கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வீட்டில் குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் கட் பண்ணின நட்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச நட்ஸ் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கடைசியாக மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துடலாம். நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கோம். இந்த ரெசிபிக்கு இந்த இனிப்பு வந்து சரியான அளவாக இருக்கும். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். நம்ம முக்கால் லிட்டர் பால் சேர்த்துருந்தோம். அரை லிட்டர் பாலாக வற்றி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நட்ஸ் அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால அடிக்கடி பாலை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், பால் நல்லா வற்றி வந்திருக்கு. நட்ஸ் பால் ரெடி பண்ணிட்டோம். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நாம் ரவையும் பாலும் மிக்ஸ் பண்ணி வச்ச பவுலை ஓப்பன் பண்ணலாம். ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. இனி இது கூட கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ரவா பேட்டர் கன்சிஸ்டன்சி இந்த அளவில் இருக்கணும். தேவைப்பட்டால் பால் குறைவாகவோ இல்லை அதிகப்படுத்தியோ சேர்த்துக்கோங்க. இனி இந்த பேட்டரை பேன் கேக்கை நம்ம சுட்டு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு தவாவில் எண்ணெய் சேர்த்து எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரவா பேட்டரை சின்ன சின்ன பேன் கேக்காக சுட்டு எடுத்துக்கணும். ஸ்டவ் லோ டு மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பேன் கேக் மேலே இந்த மாதிரி பபுள்ஸ் வந்ததும் திருப்பி போட்டு வேக வைக்கலாம். rava Pancake ரெடி பண்ணிட்டோம். ஃபைனலாக பேன் கேக்கை அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச நட்ஸ் பாலை மேலே சேர்த்துட வேண்டியது தான். ரெண்டு நிமிஷம் ஊற விட்டு சாப்பிட்டிங்கன்னா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான இந்த ரெசிபியை வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Annam Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.